ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு சட்னி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கூட்டு செய்யும்போது நிறைய பேர் இந்த தோலை வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடுவீங்கங்க. ஆனால் இந்த தோலை வச்சே ஒரு நல்ல டேஸ்டியான சட்னி நம்ம செய்யலாங்க. இந்த பீர்க்கங்காய் தோலில் பார்த்திங்கன்னா நிறைய நார் சத்து இருக்குங்க. இது வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பீர்க்கங்காய் சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு உளுந்து எடுத்துக்கிறேன். உளுந்தை வந்து நல்லா பொன் நிறத்துக்கு பொரித்து எடுத்துக்கணும். இந்த உளுந்து வந்து நல்லா பொன் நிறத்துக்கு பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாங்க. நான் வந்து மூணு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா எடுத்துக்கலாம். நான் மூணு காஞ்ச மிளகாவை எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பல் பூண்டு, அதையும் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் தோல் தாங்க. அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த பீர்க்கங்காய் தோல் நல்லா வதங்கணுங்க. ஏன்னா அதோட தோல் வந்து கொஞ்சம் மேலே வந்து ஹார்டாக இருக்கும். அதனால் அதை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய், அதையும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே வந்து ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கணும். இப்போது இதை அரைக்கும்போது கூடவே கொஞ்சம் புளி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு பெருங்காயம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். டேஸ்டியான பீர்க்கங்காய் சட்னி ரெடி ஆகிடும். Thank you.